ஜெகத்குருவே சரணம். ஒரு நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணார். அதாவது மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த புகழ், மகிமை, மகத்துவம் அப்படிங்கிறது அது அளப்பரியது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஒரு நண்பர் கால் பண்ணார், தெரிஞ்சவர் தான் அவர். அப்பப்போ ராயரை பற்றி பேசுவார். ராயர் மேலே ஒரு அத்தியந்த பக்தர். கால் பண்ணி என்ன சொன்னார், சார் எப்படி இருக்கீங்க அப்படின்னாரு. நல்லா இருக்குங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க போது, இல்லை சார் கொஞ்சம் எனக்கு வந்து இந்த தலை பேக் சைடு ஒரே பெயினாக இருக்குது அப்படின்னு சொன்னார். நல்லா பூஜை பண்ணுவார் சுவாமிக்கு, ஒரு ஒரு தீவிரமான பக்தர்னு வச்சுக்கலாம் அவரை. சரிங்க, என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணீங்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை சார் நான் எங்கேயும் போகல, ரொம்ப பெயின் வந்து என்னால் தாங்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டார் அவர். இந்த பேக் சைட் பெயின்னா நீங்கள் இமீடியட்டாக டாக்டர் கிட்ட போக வேண்டியது தானே சார், எதுக்காக காலம் கடத்திட்டு இருக்கீங்க, போக வேண்டியது தானே அப்படின்னு நான் சொல்கிறேன் அவர்கிட்ட. அவர் என்ன சொல்கிறாரு, இல்லை சார் ராயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்கேன், அவர் இறந்தவங்களெல்லாம் உயிர் பிழைக்க வச்சிருக்காரு, எத்தனையோ பேரை வந்து நோயிலிருந்து காப்பாற்றிருக்காரு, சரி எப்படியும் அவர் என்னை போய் காப்பாற்ற மாட்டாரா அப்படிங்கிறதுக்காக இந்த வழியிலேருந்து நிவாரணம் கொடுக்க மாட்டாரா அப்படின்ட்டு நான் அவர்கிட்ட பிரார்த்தனை வச்சு காத்துட்டு இருக்கேன், இன்னும் அவர் வந்து எனக்கு உண்டான சரியான பதிலை சொல்லலை சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னாருங்க. நான் சொன்னேன் அவருக்கு, சார் உங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டீங்க, பேக் பெயின் அந்த மண்டையில வலிக்குதுன்னுட்டீங்க, நீங்கள் வந்து மருத்துவரே இல்லாமல் ஒரு நடுக்காட்டில் இல்லை, இல்லை வேற எங்கேயாவது வந்து ஒரு அந்த காட்டில் போய் மாட்டின்னு இல்லை, நீங்கள் நீங்கள் ஒரு டவுனில் இருக்கிறீங்க, பக்கத்தில் மருத்துவர்கள் இருக்காங்க, ராயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த மருத்துவர்கிட்ட போய் காமிங்க, அந்த மருத்துவர் மூலமா அவர் உங்களுக்கு என்ன செய்யணுங்கிறத அந்த ரூபமா வந்து செய்வாருங்க சார். நீங்க வந்து அவர்கிட்ட உட்காந்துட்டு நீங்க இத்தனை பேரை காப்பாத்துறீங்களே, அப்படி பண்ணீங்களே, எனக்கு இது பண்ணாம விட்டீங்களே, இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்கறது அர்த்தமே கிடையாது. அந்த மாதிரி ஒரு ஒரு டெஸ்ட் பண்ற மாதிரி ஒரு பக்தி அப்படிங்கிறது அது வரவேற்கத்தக்கதே கிடையாது. நாம ஏதோ ஒரு காட்டில் போய் மாட்டிட்டோம், ஒரு ட்ரெயின்ல போயிட்டு இருக்கோம், மூணு நாள் ஜேர்னி, திடீர்னு ஒரு நடுராத்திரில ஒரு பெயின் வந்துடுது, அது ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை, திக்கற்ற சூழ்நிலை. அந்த மாதிரியான நேரங்களில் நாம வந்து குருராஜா நீங்க வந்து என்னை காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு முழுமையாக கேட்டு அவரிடமிருந்து அந்த கேட்கலாம், அவர்கிட்ட அந்த அனுகிரகத்தை அந்த நேரத்துல கேட்கலாம். உங்களுக்கு மருத்துவமனை இருக்கு, எல்லா வசதிகளும் இருக்கு, இந்த நேரத்துல நான் மருத்துவமனைக்கு போக மாட்டேன், மருத்துவரை பார்க்க மாட்டேன், டாக்டர் அவசியம் கிடையாது, gururajar எனக்கு சரி பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு பேருக்கு சரி பண்ணாரா எனக்கு போய் சரி பண்ணாம விட்டுருவாரா அப்படின்ட்டு அவர்கிட்ட சேலஞ்சிங் மாதிரியான அந்த அந்த பக்தி அந்த இடத்துல பண்றது வந்து மிக சரியான விஷயமாக இருக்காது சார். நீங்க மருத்துவமனைக்கு போங்க, மருத்துவர் மூலமாக அவர் உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்வார், நீங்கள் சாப்பிடக்கூடிய அந்த மருந்துகள் மூலமாக உங்களுக்கு வேண்டிய அனுகிரகங்களை பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொன்னேன். சரி, அவர் அப்போ அந்த நேரத்தில் கேட்டார். நிச்சயம் அவருக்கு வந்து அந்த உடல் நலம், அந்த அந்த பெயின், தலையில பின்பக்கம் வலின்றது மிக விரைவில் சரியாகணும். நம்முடைய பிரார்த்தனைகளை சமர்ப்பித்துக் கொள்கிறோம்.
पूज्याय राघवेन्द्राय सत्यधर्मरताय च भजतां कल्पवृक्षाय नमतां कामधेनवे।
அது மட்டும் இல்லைங்க, குருராஜருடைய புகழ் மகிமை மகத்துவம் அப்படின்னு சொல்றீங்களா, அவரோட மகிமை எவ்வளோ இருக்கும்? இவ்வளோ இருக்குமா, இல்லை இவ்வளோ இருக்குமா, இல்லை இந்த அறையை விட பெருசா இருக்குமா அப்படின்னா நாம ஒன்று சொல்லுவோம், ஆயிரம் கோடி சூரியன்களின் ஒளி பிரவாகமாக விளங்கும் குருராஜரின் கடலளவு மகிமையை கரண்டியிலெல்லும் கடைகோடி பக்தன் நான் அப்படின்னு சொல்லுவோம். நாம வரையறை படுத்திட்டோம். என்ன வரையறை படுத்திட்டோம்னா, ஆயிரம் கோடி சூரியன்கள், ஆயிரம் கோடி சூரியன்கள் சொல்லிட்டோம், கடல் அளவுன்னுட்டோம். ஸோ நீங்க எவ்வளோ சொன்னாலும் ஒரு வரைமுறைக்கு உட்பட்டு நிறுத்தியாச்சு. ஆனா அது கூட கிடையாதுங்க, அதெல்லாம் ரொம்ப குறைச்சல். அந்த சமுத்திரத்திலிருந்து ஒரு கரண்டி தண்ணீரை எடுக்கிறோம் சொன்ன இல்லைங்களா, அது ரொம்ப வந்து குறைச்சல். என்னன்னா, அப்பனாச்சாரியார் அவர்கள் குருராஜருடைய நிழலாகவே இருந்த குருராஜரின் ஒரு அத்தியந்த சிஷ்யர், rayaru க்கு ரொம்ப பிடித்தமான சிஷ்யர், அவருடைய நிழலாவே இருந்தார். நம்ம கடந்த எபிசோடுகள்ல பார்த்தோம். என்னன்னா, ராகவேந்திர சுவாமிகள் வந்து அந்த பிருந்தாவன பிரவேசம் செய்யக்கூடிய அந்த தருவாயில் அவர் அந்த இடத்துல இல்லை, வெளியூருக்கு சென்றிருக்கிறார். அப்போ உடனடியாக rayaru ஐ பார்த்தே ஆக வேண்டும் இந்த தகவல் கேள்விப்பட்டார். சுவாமி வந்து பிருந்தாவன பிரவேசம் அடைய போகிறார், எப்படியும் அவரை தரிசனம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வர்றார். வர்ற வழியில பார்த்தா அந்த துங்கபத்ரா நதி வெள்ள பிரவாகமாக போயிட்டு இருக்கு. அதுல குதிக்கிறாரு. சரி, அந்த காட்டாற்று வெள்ளத்துல எப்படி நீந்த முடியும்? அது என்ன பண்றாரு, அதுக்கப்புறமா அவர் இயற்றிய ஸ்லோகம் தான் அந்த குரு ஸ்தோத்திரம். ஸ்ரீ பூர்ண போத குரு தீர்த்த பயோப்தி பாரான் இயற்றிட்டு போறாரு. அப்பொழுது ஒரு கை வந்து அவரை பற்றி கொண்டு அக்கரையில் சென்று போய் விடுகிறது. அதுக்கப்புறம் நீங்க அந்த கதைகள், அந்த நடந்த விஷயங்களை நம்ம சொன்னோம். அதாவது குருராஜருக்கு அந்த கடைசி எபிசோட் பாருங்க, இதுக்கு முந்தின போடுற எபிசோட்ஸ்லாம் குருராஜருக்கு எத்தனையோ ஸ்லோகங்கள் எத்தனையோ பாடல்கள் இருந்தால் கூட rayaru குருராஜரே வந்து அவராகவே ஒரு ஸ்லோகத்தை முடித்து வைத்திருக்கிறார், நிறைவு செய்திருக்கிறார் அப்படின்னா அது இந்த குரு ஸ்தோத்திரம் தான். அவர் சொல்லிட்டு வர்றாரு இல்லையா, அதை சொல்லிட்டு வரும்போது சாட்சி ஹயா ஸ்தோத்திரஹி அப்படின்ட்டு அசீரியாக உள்ள இருந்து பிருந்தாவனத்திற்குள்ளிருந்து முடித்தார். ஏன்னா இவர் முற்று பெறல அந்த ஸ்லோகம். அந்த இடத்துல வரும்போது இவர் அப்படியே விக்குத்து அழறார், அந்த ஸ்லோகத்தை முடிக்காம நிக்கிறார். நின்னுட்டு என்ன சுவாமி எங்களை பார்க்க முடியாத பாவி ஆயிட்டனே அப்படின்னு ரொம்ப கதறி அழும்போது, பண்ணா இது வரைக்கும் நீ சொல்லிட்டு வந்தல்ல, அதற்கெல்லாம் அந்த ஹயக்ரீவரே சாட்சி அப்படிங்கிற மாதிரி அதை முடிச்சிருப்பாருங்க. அந்த ஸ்லோகத்துல அந்த குரு ஸ்தோத்திரத்துல ஒரு இரண்டு லைன் வரும். அதாவது என்னன்னா, அகம்ய மகிமாலோகே ராகவேந்திரோ மகாயசாஹா ஸ்ரீ மத்வமத துக்தாக்தி சந்திரோ வது சதா நகாஹா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இரண்டு வரிகள்.
குருஸ்தோத்திரத்தில் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்களும் பீஜாட்சரங்களாக இருக்கிறது. அந்த அளவுக்கு பெருமை. நீங்க குருஸ்தோத்திரத்தை படிக்கும் பொழுது சகல விதமான நலன்களும் அருளும் உங்களை வந்து சேரும். இதில் மாற்றமே கிடையாது. இது நிச்சயம். ஆத்மார்த்தமாக பிரார்த்திக்கும் பொழுது அதில் அவர் சொல்லக்கூடிய அந்த இரண்டு வரி, அகம்ய மகிமாலோகே ராகவேந்திரோ மகாயசாஹா ஸ்ரீ மத்வமத துக்தாத்தி சந்திரோ வது சதாநகா. என்ன சொல்றாருன்னா, இந்த ஜகத்தில் இருக்கக்கூடிய ஒருவராலும் இந்த ஜகத்தில் இருக்கக்கூடிய ஒருவராலும் குருராஜருடைய அந்த பரிபூரண அனுகிரகம், அந்த மகிமை எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து புரிந்து கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்றாருங்க அப்பண்ணாச்சாரியார் அவர்கள், வணங்குதலுக்குரிய அப்பண்ணாச்சாரியார் அவர்கள். அது மட்டும் இல்ல, அடுத்த வரி சொல்றாரு, அதாவது ஸ்ரீமன் மத்வாச்சாரியார் அவர்கள் அவர்கள் ஸ்தாபித்த துவைத சித்தாந்தம், மத்வ சித்தாந்தம் இருக்கு இல்லையா, அந்த சித்தாந்தம் சமுத்திரம் போன்றது. gururajar தம்முடைய வியாக்கரணங்கள் மூலமும் தன்னுடைய உரைகள் மூலமும் அந்த சமுத்திரத்தை சந்திரனாக இருந்து பொங்கச் செய்தார் அப்படிங்கிற மாதிரி அந்த ரெண்டு லைன் அது. அப்பேற்பட்ட குருராஜரை வணங்குகிறோம் அப்படிங்கிற மாதிரி அதுல வரக்கூடிய அந்த எல்லா வரிகளும் பார்த்தீங்கன்னா குருராஜருடைய பெருமை மகிமை எந்த அளவுக்கு இருக்கிறதுன்னு தொடர்ந்து அந்த ஸ்லோகத்தில் சொல்லிக்கொண்டே வருவார் அப்பண்ணாச்சாரியார் அவர்கள். அதனாலதான் அந்த ஸ்லோகத்தை படிச்சு அதுக்கு அர்த்தத்தை நீங்க தெரிஞ்சிருந்தீங்கன்னா, அந்த அர்த்தத்தை தெரிஞ்சா நீங்க எவ்வளவு பேர் பலம் புரிந்தவர்களாக நீங்கள் இருக்க முடியும் அந்த ஸ்லோகத்தை தொடர்ந்து பாராயணம் செய்ய செய்ய அப்படின்றத புரிஞ்சுக்கலாம். ஏன்னா ராயரே அதுக்கு வந்து சாட்சி ஹயா ஸ்தோத்ரஹி அப்படின்னு சொல்லிட்டு இயற்றிய ஒவ்வொரு வரிகளுக்கும் அந்த ஹயக்ரீவரே சாட்சியாக இருப்பார் அப்படின்னு சொல்லியாச்சு. அவரே சாட்சின்னு சொல்லிட்டு இதை படிங்க, ட்ரை பண்ணுங்க, முடிங்க. இது எப்படி படிக்கிறதுன்னு ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் பார்த்தா ஒரு நாலு நாலு லைன் படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணி எழுதலாம், அது ஒரு மெத்தடு. இல்லை வந்து தொடர்ந்து மனனம் பண்ணலாம், அந்த பாராயணம் பண்ணலாம், அது ஒரு மெத்தட். இல்லை ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வரணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு ஹெட்ஃபோனில் போட்டுக்கோங்க. அந்த ஸ்லோகத்தை ஹெட்ஃபோனில் போட்டுட்டு அந்த குரு ஸ்தோத்திரத்தினுடைய ஒரு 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 பிரிண்ட் காப்பி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு அந்த ஸ்லோகம் ஒலிக்க ஒலிக்க உங்களுடைய விரல்களால் சுற்றி கொண்டே செல்லுங்கள். இது இத்தனை நாள் வரணும் அத்தனை நாள் வரணும்லாம் பண்ணக்கூடாது. காதால கேட்கணும், ப்ளஸ் கண்களால் பார்த்து அந்தந்த எழுத்துக்கள் அந்தந்த வரிகளுக்கு நீங்கள் சுட்டி காட்டி கொண்டே செல்லணும், போயிட்டு இருக்கணும். இது நீங்க சார் இது எவ்வளோ நாள் சார் வரும், ஒரு மாசத்துல வருமானம் அப்படிலாம் கிடையாது. நீங்க தொடர்ந்து இதை பண்ணிட்டே இருங்க, தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. திடீர்னு ஒரு நாள் குருராஜருடைய அருள் அனுகிரகம் ஆசீர்வாதங்கள் முழுமையாக கிடைக்க பெற்று ஸ்ரீ பூர்ண போத குரு தீர்த்த அப்படின்னு சொன்னீங்கன்னா கடகட கட கடன்னு அந்த ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லிவிடலாம். அவருடைய அனுகிரகம் ஆசிகளும் தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால அதுல பாத்தீங்கன்னா கூட பாத்தீங்கன்னா கடைசியில யோ பக்தியா குரு ராகவேந்திர சரணத் பந்தம் ஸ்மரண்ய படேத் ஸ்தோத்ரம் திவ்யமிதம் சதா நஹிபவே தஸ்யாசுகம் கிஞ்சனா கின்விஷ்டார்த்த சமுத்ருவே கமலாநாதா பிரசோதோதயாத் கீர்த்திர்திக் விதாதி விபுதி ரத்துலா சாட்சி ஹயாஸ்ரோத்ரஹி அப்படின்னு முடிச்சிருப்பார். அந்த சாட்சி ஹயாஸ்ரோத்ரஹிக்கு முன்னாடி தான் முற்று பெறாத ஒரு ஸ்லோகமாக அது இருக்கும். அவர் இதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு சுருக்கமாக சொல்கிறேன். அதுல அந்த கடைசி அந்த பேராகிராஃப்ல என்ன சொல்றேன்னா, குருராஜருடைய இந்த குரு ஸ்தோத்திரத்தை, அவருக்கான இந்த குரு ஸ்தோத்திரத்தை அவருடைய பாத தாமரைகளை மனதில் நினைத்து கொண்டு பாராயணம் செய்பவர்களுக்கு எக்காலத்திலும் துன்பம் என்பது நெருங்கவே நெருங்காது அப்படிங்கிறாருங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதால் gururajar மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறார், சந்தோஷம் அடைகிறார். அவர் சந்தோஷம் அடையிறதுனால பரமாத்மா பிரீத்தி அடைந்து பரமாத்மா பிரீத்தி அடைந்து அவரின் பரம அனுகிரகத்தால் உங்களுக்கு எல்லா ஐஸ்வர்யங்களும் நலன்களும் வந்து சேரும். அதோடு மட்டும் இல்லாம உங்களது மனோபீஷ்டங்கள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இதுக்கு அப்புறம் தான் அந்த சாட்சி ஹயாசோத்ரஹி அப்படின்னு சொல்லிட்டு gururajar சொல்றார். நிச்சயமாங்க நான் ஒருத்தர்கிட்ட கேட்டேன். ஒருத்தர் ரொம்ப நாளைக்கு முன்னாடி சுவாமிக்கு வந்து அவர் ரொம்ப பக்தியெல்லாம் கிடையாது, அவர் mantralayamலாம் வருவார். அதுக்கப்புறம் அவர் பக்தராக மாறினார். ரொம்ப வந்து rayaru குறை சும்மா அப்படி பார்ப்பாரு, போயிடுவார். அவங்க நீண்ட நாட்கள், பல வருடங்கள், ஒரு பதினைந்து இருபது வருடங்கள் அது வந்து டிராவல் ஆயிட்டு இருக்கும் அந்த அந்த பழக்க வழக்கங்கள்லாம். ஒரு நாள் சமீபத்தில் அவரை சந்திக்கும் போது நான் கேட்டேன், நீங்க வந்து rayaru இல்லைன்னு சொல்லிட்டு rayaru விட பூரண நம்பிக்கை இல்லாமல் அதுக்கப்புறம் வந்து அவருடைய பக்தராக மாறினீங்க, அதாவது ஒரு அந்தரங்க பக்தியா வச்சிருந்து மாறினீங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஏன்னு கேட்டா வித்தியாசமான அணுகுமுறைகள் எப்படி இவங்க வந்து எடுத்துட்டாங்க, எல்லா விஷயத்தையும் வெவ்வேறு கோணத்தில் பார்ப்பது, எந்தவுமே வந்து அப்படியே அக்செப்ட் பண்ணிக்க முடியல. இருக்குதுன்னா ஏன் இருக்குது, எதனால இருக்குது, அது எதனால இருந்திருக்கும், இருந்ததற்கும் தான அத்தாட்சி என்னன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயங்களையும் கூர்ந்து ஆராய்ந்து பார்ப்பவர்கள் கூட குருராஜரை வந்து முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு உதாரணங்களை எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கேன். அதுக்கு அதுல ஒரு நபர் ஒருத்தர் அவரு அவர்கிட்ட கேட்டேன், நீங்க என்ன உணர்ந்தீங்க அவர்கிட்ட, என்னதான் தெரிஞ்சுட்டீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரெண்ட்லியா கேட்கும்போது அவர் சொன்னாரு, சரவணன், அவர் rayaru என்ன பண்றாருன்னா எல்லாமே கொடுத்தால் கூட ஒரு ஒரு அதாவது ஒரு பக்தனுடைய அந்த உள்ளத்தின் அடியில் அவன் வைத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த அவன் என்ன மனோபீஷ்டம், அதுதான் சொன்னோம், அந்த மனோபீஷ்டம் சொல்லிட்டு அவன் அடியாழத்தில் அது பக்தனோ பக்தையோ அவரை ஆத்மாத்மாக பிரார்த்திக்கக்கூடிய யாராக இருந்தாலும் அவர்கள் மனசுக்குள்ள என்ன மாதிரியான பிரார்த்தனை, என்ன மாதிரி இருந்தா சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்களோ அதை வந்து அவர் நிறைவேற்றி தரார், நிச்சயம் பண்றார். அதாவது நிஜமான சந்தோஷம், நிஜமான மகிழ்வு. திடீர்னு இது வரணும் இது வரணும், இந்த வசதி வாய்ப்புகள் அதெல்லாம் இருந்தா கூட ஒரு நித்திய சந்தோஷம் ஒன்று இருக்கும். ஏதாவது ஒரு நித்திய சந்தோஷம், ஏதாவது உங்களுக்கு வேண்டியவர்களுக்கு இது நடக்கணும், இவங்களுக்கு இது பண்ணா சந்தோஷம், இவங்களுக்கு இது நடந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனோபிஷ்டங்கள் அதை நிறைவேற்றி தராருங்க. அவர் அந்த ஸ்லோகத்தில் சொன்னார். அதற்கு சாட்சியாக ஒருவரை நாம் இந்த இடத்துல நம்ம வந்து பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இதுல வந்து அவருடைய புகழ் வந்து சொல்றதுக்கு ஆயுளும் போதாது, நேரமும் ஆயுளே போதாதுன்னு அப்புறம் நேரம் போதாதுன்னு சொல்றதுக்கு அர்த்தமே கிடையாது. ஆனால் புரிஞ்சுக்கணுங்க, அதை வந்து நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். அவர் அவருடைய அவர் நம்ம எவ்வளவு பெரிய மகா பிரபுவை வேண்டிட்டு இருக்கோம், அவர்கிட்ட யாருக்கிட்ட நம்ம வணங்கிட்டு இருக்கோம், யாருடைய பக்தனாக பக்தையாக நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். இப்போ அந்த ஸ்லோகத்தில் நம்ம சொன்னோம், gururajarai இந்த ஸ்லோகத்தை நாம் தொடர்ந்து பாராயணம் செய்யும் பொழுது துன்பங்கள் வந்து எந்த திசையிலிருந்து வராது அப்படின்னு சொல்றான். துன்பங்கள் வராதுன்னா இப்போ ஒரு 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 கேள்வி கேட்கலாம், சார் திடீர்னு ஒரு ஒரு ஐயாயிரம் ரூபாய் தொலைஞ்சிடுச்சு, அது கஷ்டம் தானே, எனக்கு கஷ்டம் வராதான்னா, கஷ்டங்கள் வரும், மானிட பிறவியில் துன்பங்கள் வரும், எந்த ரூபத்தில் வேணுமானாலும் துன்பங்கள் வரும். ஆனா இந்த மாதிரி gururajaruடைய குரு ஸ்தோத்திரம், gururajar வழியில் நாம் செல்லும் பொழுது நமக்கு கிடைக்கக்கூடிய வரக்கூடிய துன்பங்கள், இன்னல்கள், சிக்கல்கள் எதுவாக இருந்தாலும் அதனை எவ்வாறு அணுகுவது அப்படிங்கிற அறிவை உங்களுக்கு கொடுத்து விடுவார். எந்த மாதிரி இதை ஹேண்டில் பண்ணணும்? இப்போ தொலைஞ்சு போச்சு, தொலைஞ்சு போச்சுன்னா அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும்? ஐயோ குடியே முழுகி போச்சுன்னு உட்கார்ந்துட்டுமா? அது வேறு ஒரு கோணத்தில் பார்க்கக்கூடிய அந்த புத்தி சாதுரியத்தை உங்களுக்கு கொடுப்பார், அந்த ஞானத்தை கொடுப்பார். ஞான பக்தி வைராகியம்னு சொல்றாங்க பாருங்க, அதுதாங்க அவ்வளோ பெரிய மகானுபாவர் ஜெகத்குரு மகாபிரபு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளின் புகழ் மகிமை மகத்துவத்தை மூச்சின் முற்றுப்புள்ளி வரை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அதை எல்லா இடத்திற்கும் இந்த உலகின் ஒவ்வொரு ஒவ்வொரு இடங்களிலும் கடல் கடந்து எல்லா இடங்களிலும் அவருடைய மகத்துவம் தொடர்ந்து சென்று கொண்டே இருக்க வேண்டும். தொடர்ந்து பிரார்த்தியுங்கள், குருஸ்தோத்திரத்தை முயற்சி செய்யுங்க, படிங்க, வாழ்வில் பல மாற்றங்களை நிச்சயமாக சந்திக்கலாம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.
ராகவேந்திரா sri raghavendra. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா. ஹிருதயாரவிந்தம் திருவுள தாமரை ராகவேந்திரா ராகவேந்திரா.